குழந்தைகளே, உண்மையான ஒளி என்பதை பற்றி இன்று அறிந்து கொள்ளப் போகிறோம்.
அதை கேட்க ஆவலாக உள்ளேன் ஐயா.
பிறப்பின் அடிப்படையில் எல்லா உயிர்களுக்கும் தாகம், பசி, தூக்கம் என எல்லா உயிர்களுக்கும் உண்டு. மேலும் இரவும் பகலும் மாறி மாறி வருவது போல் வாழ்வில் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும். நான் உன்னை ஒரு கேள்வி கேட்கட்டுமா?
கேளுங்கள் ஐயா.
இருள் கலைந்து வெளிச்சம் வருவதை நீங்கள் எந்த நொடியில் அறிவீர்கள்?
தொலைவில் இருக்கும் விலங்கு குதிரையா கழுதையா என்பதை அடையாளம் காணக்கூடிய நொடியில் வெளிச்சம் வந்துவிட்டதை நான் அறிவேன் ஐயா.
தவறு. வேறு யாராவது கூறுங்களே பார்ப்போம்.
தூரத்தில் இருக்கும் மரம் ஆலமரமா அரச மரமா என்பதை அடையாளம் காணக்கூடிய நேரத்தில் உண்மையாக விடிந்து விட்டது என்பதை அறியலாம். சரிதானே ஐயா?
தவறு. வேறு யாராவது கூறுங்கள் பார்க்கலாம்.
எங்களுக்கு தெரியவில்லை ஐயா, நீங்களே கூறிவிடுங்கள்.
ஒரு மனிதரை நீ காணும் போது அவர் உன் உடன் பிறந்தவர் என்று நீ எப்போது நினைக்கிறாயோ அப்போதுதான் உனக்குள் உண்மை ஒளி ஏற்படுகிறது என்பது பொருளாகும்.
எங்களுக்கு புரிந்துவிட்டது ஐயா.
சரி, நாளை வகுப்பில் சந்திக்கலாம் குழந்தைகளே. ஆ, யார் அது? வந்து சாமி. குழந்தாய், குழந்தாய், எழுந்திரு குழந்தாய். ஓ, இவன் மயக்கமடைந்திருக்கிறான் போலிருக்கிறதே. குழந்தாய், குழந்தாய், எழுந்திரு குழந்தாய், எழுந்திரு குழந்தாய்.
ஏன் சாலையோரம் படுத்து கிடக்கிறாய்?
பசியால் மயங்கி விழுந்து விட்டேன். நான் பக்கத்து ஊர் செல்ல வேண்டும்.
சரி, இந்தா இந்த நீரை பருகு. என்னிடம் குதிரை இருக்கிறது குழந்தாய், நான் உன்னை அழைத்துச் செல்கிறேன், வா. பார்த்து எழுந்திரு. பார்த்து உட்காரு. என்ன, என் குதிரையை அழைத்துச் செல்கிறான்? ஓ, என் குதிரையை திருடவே இவன் வந்திருக்கிறான் போலிருக்கிறது. சரி, பக்கத்து ஊர் சென்றுதான் ஒரு குதிரை வாங்கிக் கொண்டு ஊர் திரும்ப வேண்டும். என்ன, அங்கே நிற்பது என் குதிரை போலவே இருக்கிறதே. குழந்தாய்.
ஆ, நீங்களா?
யாரிடமும் சொல்லாதே.
எதை? ஏன்?
இந்த குதிரையை நீயே வைத்துக்கொள். ஆனால் இது உனக்கு எப்படி கிடைத்தது என்று யாரிடமும் சொல்லாதே.
இவர் ஏமாந்து போனது யாருக்காவது தெரிந்தால் அவமானம் என்று நினைக்கிறார் போல் இருக்கிறது.
நீ நினைப்பதே எனக்கு புரிகிறது குழந்தாய். ஆனால் நான் ஏமாந்து போனால் எதிர்காலத்தில் யாராவது உண்மை மயக்கமடைந்திருந்தால் கூட உதவ முன்வர மாட்டார்கள். உன்னுடைய குறுகிய தன்னலத்துக்காக நல்ல கோட்பாடுகளை என்றும் அழிக்கக்கூடாது. இதை நீ எப்பொழுதும் மனதில் வைத்துக்கொள்.
குருவின் பெருந்தன்மையை உணர்ந்த அவன் வெட்கித் தலைகுனிகிறான்.